உனக்கு சந்தையே வாங்கினாலும் பத்தாது உனக்கு.
பத்தாது. ஆமா,
ஒன்று இது ஒன்று, இது கோவக்காய் ஒன்று, இது ஒன்று
கிருணி வேணா வாங்கிக்குமா?
கிருணியா சாப்பிட்டு பார்த்து வாங்க. இது ஆனால் சொரியது கொஞ்சம் இதாக இன்னும் கொஞ்சம் அரிக்கும் பக்குது. அதால் சொரிஞ்சா கிளாஸாக வாங்குறேன்.
பைனாப்பிள் எனக்கு பிடிக்கும்.
அடிக்கிற அடியில் நீயே தானாக ஜூஸ் போட்டுருவ.
அதனால வந்து பாத்தீங்கன்னா பைனாப்பிள் ஒண்ணு வாங்கியிருக்கேன். கிருணி பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்கு?
என்ன நரி, நான் வேலையை விட்டு வந்தோடனே கிளம்பி ரெடியாக இருக்கிற.
ஹாய், ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிடலாம். நம்ம எதுக்கு கிளம்புகிறோன்றது உங்களுக்கு தெரியாதா?
அதான் வெள்ளிக்கிழமை வேற மார்க்கெட்டுக்கு போகணும் மேடம்.
அதாவது எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னாலே வந்து நம்மளாம் ஃபர்ஸ்ட் கிளம்பிடுவோம் கிளம்பிடுவோம் ஆமா, லேட் ஆகும்.
வெளியே சுற்றுறதுன்னு வெளியே சுற்றுறதுனாலே ஃபாஸ்ட்டாக கிளம்பிடுவாங்க. வேறு எங்கேனா போகிறதுனா மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு ஃபங்க்ஷன் கிங்ஷன் போகிறோன்னா அதுக்கு லேட் ஆகும்.
நமக்கு இந்த ரவுண்ட் அடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பிடுவேன்.
ம் அதெல்லாம் ஃபஸ்ட்டு.
இப்போ வந்து இன்னைக்கு ஃப்ரைடே இல்லை, ஸோ அதனால இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை பல்லாவரம் மார்க்கெட் நடக்கும் இல்லையா, அதனால நம்ம போயிட்டு கொஞ்சம் ஏற்கனவே ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன்.
ம்
சரி, இப்பயும் போயிட்டு நமக்கு கொஞ்சம் காயெல்லாம் காலி ஆயிடுச்சு, அதெல்லாம் வாங்கிட்டு ஒரு சில பொருள்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்கு மார்க்கெட்டில் போயிட்டு. ஸோ அதனால அதெல்லாம் வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு எங்கே போகிறோம்?
செலவு கொஞ்சம் கம்மியாக வச்சா பரவாயில்ல.
கம்மி தான், அந்த அளவுலாம் ஒன்றும் கிடையாது. சரி பார்க்கலாம். காய் வாங்கிட்டு கொஞ்சம் ஒரு சில பொருள் வாங்கணும். அதெல்லாம் என்னென்ன வாங்குறோன்றது வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆறு மாத பிள்ளை போல மடியிலே மடியிலே உறங்கிவிடு. நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை, நீ வந்த நேரம் நெஞ்சில் ஒரு ஓடல் இல்லை. வண்ண பூக்கள் வேர்க்கும் முன்னே வரச் சொல்லு தென்றலை, வரச் சொல்லு தென்றலை.
கிட்ட வந்தாச்சு. வண்டிலாம் பார்க்கிங் இங்கே போட்டிருக்காங்க. இப்போ ஒரு சில டைம்ல விடுறாங்க, ஒரு சில டைம்ல விட மாட்டாங்க. இப்போ இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ நம்ம இங்கேயே விட்டுடலாம். ம் எப்போ கிளம்பணும். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏழு மணி ஆயிடுச்சு, நைட் ஆயிடுது. பர்ச்சேஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? என்ன பெரிய பர்ச்சேஸ், காய் தான் வாங்க போகிறோம்.
வண்டி நிறுத்துறதுக்கே இடம்
அப்புறம் ஒரு சில பொருளை வண்டி நிறுத்த இடம் இல்லை, அதான் தேடி போயிட்டு இருக்காங்க. ஃபுல்லா இடத்துல கடை வந்துருச்சா, வண்டி நிறுத்த இடம் இல்லை. பூச்செடியெல்லாம் இருக்கு பாருங்க. என்ன பண்றது, நம்ம வீட்டுல இருக்கிற மாதிரினா நம்ம வாங்கி வைக்கலாம்.
இல்லை. சந்தைக்கு வந்துட்டு வெறும் பூச்செடியை பார்த்துன்னுக்குற. கிளாஸாக வாங்குறேன்.
ஆமா, ரொம்ப நாளா வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதனால வாங்கலாம்னு பாக்குறேன்.
ம் சரி சரி.
கிருணி வாங்கிக்கலாமா?
கிருணியா கேளு.
நூறு ரூபாயா? கிருணி வேணா வாங்கிக்குமா?
கிருணியா சாப்பிட்டு பார்த்து வாங்க. எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா?
தின்னு மட்டும் வாங்கிக்கணுமா, திராட்சை வாங்கிக்கணுமா?
எது வேணுமா வாங்கிக்கலாம்.
வாங்கிட்டியா?
இது ஆனால் சொரியது கொஞ்சம் இதாக இன்னும் கொஞ்சம் அரிக்கும் பக்குது.
வாங்கிக்கோ.
அதால் சொரிஞ்சா.
உனக்கு தானே அடிக்கடி யூஸ் பண்ற நீ தான்.
ஆமாம்,
எப்போ பாரு என்ன சொறி சொறி நீ வாங்கிக்கோ. நான் அந்த கடையில பார்த்து செட் ஆகல, வேற கடைக்கு வந்துட்டியோ?
இதுதான் அடிக்கடி
இது நீ கேட்ட மாதிரி இருக்கா?
அடிக்கடி உன்னை முதுகு சொறி சொன்னா சொறி அதனால இந்த கை வந்து நானும் எப்போ பார்த்தாலும் சொல்லுவேன்.
வலிக்குது.
ஆ இருங்க ஹரி, பேக் கேஸ் இருக்கா கேட்டு போகிறேன். என்னை மாற்றினு என்ன இது
யாரு பேக்?
உனக்கு வேணுமா? கையை போட்டு இரு, மாற்றின்னு போயிடலாம்.
எல்லாமே தானே விற்கிறாங்க, எல்லாமே விற்கிறாங்க.
ஆ
நீ வந்து எனக்கு பல்லாவரம் சந் பல்லாவரம் பல்லாவரம் சந்தையே வாங்கி கொடுக்கலாம்.
பலூனு, ஹீலியம் பலூனா? உனக்கு சந்தையே வாங்கினாலும் பத்தாது உனக்கு.
பத்தாது. ஆமா, பழம் வாங்குறியா?
ம் பழம் பைனாப்பிள்.
என்னாச்சு?
இது என்ன அந்த இதெல்லாம் இல்லையா?
ஆமா, அது என்ன பண்ண போறீங்க?
என்ன நிறைய பர்ச்சேசிங்லாம் முடிஞ்சிச்சா இல்லையா?
இல்ல, இன்னும் இப்பதான் ஸ்டார்ட்டே பண்ணிருக்கோம்.
இன்னும் இருக்குதா?
ஆமா,
எப்போ தான் வீட்டுக்கு போகிறது?
என்னை விட்டா பல்லாவரம் சந்தை முடியிற வரைக்கும் இங்கே சுத்தின்னு இருப்பேன்.
உன்னை விட்டா நைட்டு ஃபுல்லாக சுற்றுவ நீ.
இருக்கா?
நில்லு, நானும் வரேன். எங்கே ஓடுறேன்?
பேட்டை வாங்கிட்டு இருக்கான் பாரதி.
ஒன்று இது ஒன்று, இது கோகா ஒன்று, இது ஒன்று கொடுங்க.
எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு கேட்டுக்கிறியா?
எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று கொடுங்க. எங்கே போனாலும் கம்மல் பார்க்குற வேலை தான் இவளுக்கு. எங்கே போனாலும் கம்மல் தான் பார்த்துன்னுக்குறா. எங்கே போனாலும் கம்மல் தான் வாங்கினுக்கிற நீ எப்பவுமே.
வாங்கிட்டியா? இங்க பாருங்க எப்படி உட்காந்துட்டு போறான் அவன். பையெல்லாம் வேற மாட்டிட்டு இருக்கான் வந்து. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா நம்ம பல்லாவரம் சந்தைக்கு போய் காய்கறிலாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. கொஞ்சம் டயர்டா இருக்கு.
டயர்டாக இருக்கா உனக்கு?
ஆமா, ஏன்னா சுத்தணும் இல்லையா,
எப்போவுமே வந்து பல்லாவரம் போனால் இந்த கடைசிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் சுற்றுவேன்.
போயிட்டு தான் வருவான்.
இப்போ ஆனால் போன வேலை எதுவோ அதை மட்டும் முடிச்சிட்டு வந்துட்டேன். ஏன்னா நம்ம போனதே இங்கேருந்து போனதே கொஞ்சம் லேட்டாக போயிட்டோம்.
ஏதோ இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டோம், அதனால என்ன வாங்கணுமோ அதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
இல்லைன்னா சுற்றி இருப்பா இவ.
இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு அவனுக்கே தெரியும் பாரதி. இந்த லாஸ்ட்ல இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் கூப்பிட்டு போய் தான் கூப்பிட்டு வருவேன், சுத்திட்டு இருப்பேன்.
இந்த கடைசிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் சுற்றுவா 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 சுற்றிட்டே இருப்பாள்.
ஸோ இப்போ டைம் ஆனதுனால நம்ம வாங்க வேண்டிய பொருள் மட்டும் வாங்கிட்டோம். ஆனா நான் என்ன நினைச்சேன்னா, சிம்பிளா வந்து காய்கறி மட்டும் தானே வாங்க போறோம், எதுவும் வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு போனா, ஆனா அங்க போயிட்டு டபுள் மடங்கு செலவாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா
ஒரே ஒரு கட்டப்பை ஏற்றிட்டு போயிட்டு இருந்தோம்.
ஒரு கட்டப்பை தான் எடுத்துட்டு போனோம்.
சரி நம்ம என்ன வாங்க போகிறோம், சும்மா ஒரு நாலு காய்கறி வாங்கிட்டு வர போகிறோம், வேறு என்ன பண்ண போகிறோன்னா அங்கே போய் வச்சா பாருங்க செலவு.
பொண்ணுங்களோட மைண்டே அப்படித்தானே, பொண்ணுங்களோட மைண்டே அப்படித்தானே. ஒரு இடத்துக்கு போனா தானே இது வாங்கணும் அதை வாங்கணும் அப்படின்னு தோணும்.
இது வாங்கிக்கலாமா, அது வாங்கிக்கலாமா, இல்லை இது வாங்கிக்கலாமா, நல்லா இருக்குமே இது வாங்கிக்கலாம் அப்படின்றா.
என்ன மாதிரி யாராவது இருக்கீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க கண்டிப்பா. நான் சிம்பிளா இதுவும் வாங்க மாட்டேன்னு சொல்லி தான் பாரதி கூப்பிட்டு போனாங்க. ஆனா பாத்தீங்கன்னா காய்கறி தான் வாங்கினா எவ்வளவுக்கு வாங்கியிருக்கேன் பாரதி? ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
இதுவே ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிடுச்சு.
ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன் நான்.
விலைவாசி அவ்வளோ ஏறி போய் கிடக்குது.
விலைவாசி அந்த அளவுக்கு ஏறி போயிருக்குது. இப்போ வந்து நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்றதை உங்களுக்கு இதை காமிக்கிறேன் பாருங்க. தக்காளி மூணு கிலோ, மூணு கிலோ தக்காளி.
மூணு கிலோ.
ஏன்னா நம்ம அடிக்கடி போக முடியலையா, பாரதிக்கு வந்து வேலைக்கு போகிறதுனால அடிக்கடி போக முடியல, அதனால கொஞ்சம் அதிகமாகவே வாங்கிட்டு வந்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் நாலு கிலோ,
வெங்காயம் நாலு கிலோ. நாலு கிலோ வெங்காயம்.
நாலு கிலோ. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்சது
பைனாப்பிள்.
பிரிக்க முடியலையே, பைனாப்பிள். ஆ எனக்கு வந்து பாரதி ஜூஸ் போட்டு கொடுப்பான்.
ம்.
என்ன பாரதி?
நான் ஜூஸ் போட்டு தரவா?
பைனாப்பிள் எனக்கு பிடிக்கும், அதனால வந்து பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் ஒன்று வாங்கியிருக்கேன்.
அடிக்கிற அடியில் நீயே தானாக ஜூஸ் போட்டுருவ.
அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று இருக்கு. இது என்ன சொல்லு,
கிர்னி.
வெயில் பயங்கரமா அடிக்கிறதுனால கிருணி பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன் ஜூஸ் போடுறதுக்கு. எல்லாமே யார் செய்ய போறான்னா பாரதி தான் செய்ய போறான்.
உத உத வாங்குவ, நீ தான் செய்யணும்.
சரி ஓகே ஓகே. கிருணி பழம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏய் பாருப்பா, இது பார்க்கவே இல்லை, அடியில் இந்த பழம் ஒரு மாதிரி இருக்கு.
என்ன ஏமாத்திட்டானா?
மூணு பழம் ஓகே நல்லா இருக்கு பெருசா. ஆனா இந்த பழம் பார்த்தீங்கன்னா அடியில போட்டிருந்தாங்க, தெரியவே இல்லை. நம்ம பார்க்காத வாங்கிட்டு வந்துட்டோம்.
என்னதான் என்னதான் எப்படி பார்த்து வாங்கினாலும் ஏதாவது ஒன்று உள்ளே கலந்து விட்டுடுறான்.
ஆஹ் அடியில கலந்து போட்டிருப்பாங்க போல. இது நம்ம மேல பார்க்கும்போது நல்லா இருக்கும்னு வாங்கிட்டு வந்துட்டோம்.
அது இல்லாமல் நிறைய என்ன பண்ணுறான்னா, எங்கே போய் எது வாங்கினாலும் அது பொருள் நல்லா இருக்கா என்னான்னு பார்க்கவே மாட்றா. நான் பார்த்தா தான் உண்டு. இவ பாட்டு கை கட்டிட்டு அதில் ஒன்று இதில் ஒன்றுன்னு சொல்லிடுறான், அவ்வளோதான். அவன் நல்லா இல்லாத போட்டாலும் எடுத்துன்னு வந்துடுறான். வீட்டில் வந்து என் உசுரை வாங்குவான்.
ஆமா, இதை நான் பார்க்கவே இல்லை.
இப்பயும் அதான் நடந்திருக்கு.
நீங்க இந்த மாதிரி வந்து பழம் வாங்கிட்டு ஏதாவது ஒண்ணு டேமேஜ் அந்த மாதிரி இருக்கான்னு சொல்லி சொல்லுங்க.
எல்லாருக்கும் இது நடக்கிறது தான்.
ஏமாந்துருக்கீங்களான்னு கமெண்ட். ஃபுல்லா ஏமாறல, ஓகே தான். இது மூணு பழம் ஓகேவா இருக்கு, இது ஒண்ணு கொஞ்சம் சரியில்லை. சரி ஓகே பரவாயில்ல, மூணு ஓகே இல்லை.
சரி ஓகே.
அடுத்தது நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம காய்கறி தான் வாங்கியிருக்கோம். ஏன்னா எங்களுக்கு பிடிச்சது இந்த இந்த அவரைக்காய் தான், நாட்டு அவரைக்காய். அதுவும் என்னை விட பாரதிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
நாட்டை
எங்க போனாலுமே நீ வேற எதுவும் வாங்காத, நாட்டு அவரைக்காய் வாங்க பொரியல் பண்ணி கொடு அப்படி சொல்லிட்டு கேட்டுட்டே இருப்பான். ஸோ அதனாலதான் நாட்டு அவரைக்காய் எப்போ போனாலுமே நம்ம சந்தைக்கு போனோம்னா அந்த அவரைக்காய் தேடி வாங்கிடுவோம், நாட்டு அவரைக்காய். அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதுலயே இருக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச பொரியல். என்ன பாரதி? இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்சது கோவக்காய் பொரியல். யாருக்கெல்லாம் கோவக்காய் பொரியல் பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்க. என்ன மாதிரி யார் இருக்கீங்க? எனக்கு வந்து பிடிச்சது பார்த்தீங்கன்னா இந்த கோவக்காய், பாவக்காய், இந்த துவர்ப்பு காயெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வாங்கியிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய்.
வெண்டைக்காய்.
எல்லாம் இது ஃப்ரெஷ்ஷான காய், அவங்ககிட்ட தான் வாங்கணும். வெண்டைக்காய் வாங்கியிருக்கோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் தான் வாங்கியிருக்கோம். பார்த்தீங்களா, நம்ம வாங்கியிருக்கிறது எல்லாமே வெயிலுக்காக வாங்கியிருக்க பொருள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிர்னி பழம், அதுக்கப்புறம் அன்னாச்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய். அடுத்து இது வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய். மாங்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சா நல்லா இருக்கு இல்லையா? முருங்கைக்காய் வாங்கினா மாங்காவும் வாங்கணும்.
ம். முருங்கைக்காய் காணா.
முருங்கைக்காய் இருக்கு, இங்கே தான் இருக்கு, காமிக்கிறேன். மாங்காய் வாங்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி எப்பவுமே தேவைப்படும் வீட்டுக்கு. ஸோ அதனால இஞ்சி வாங்கியிருக்கோம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மல்லாட்டை ஃப்ரெண்ட்ஸ், பச்சை மல்லாட்டை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை.
வேர்க்கடலை.
மல்லாட்டைன்னு சொன்னால் சில பேருக்கு தெரியாதுல்ல, ஆ வேர்க்கடலை சொல்லுவாங்க.
ஒரு சிலருக்கு வேர்க்கடலைன்னா தான் தெரியும்.
கடலை, பச்சை மல்லாட்டை, வேர்க்கடலை.
கடலை.
இதெல்லாம் எங்கள் வீட்டில் நிலத்துல போட்டது. என்ன பண்ணுறது, இப்போ நம்ம காசு போட்டு வாங்கி சாப்பிட்றதா இருக்குது. மல்லாட்டை ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருந்தது பச்சை மல்லாட்டை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய். இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பொரியலுமே. அந்த மல்லாட்டை பயிர் வறுத்து போட்டு செய்வாங்க இல்லையா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அப்படி தான் செய்வேன், அதுக்காக தான் வாங்கியிருக்கோம். அதுக்கு அடுத்தது வந்து இது வந்து பைய கிழிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
நார்மலாக பீன்ஸு கேரட்டு.
அதான் கேரட்டு பீன்ஸு கூட வந்து கத்திரிக்காய் இருக்குது. கத்திரிக்காய் இதில் இருக்கு அடியில். பைய வந்து கிழிஞ்சிருச்சு. ஸோ அதனால் இதெல்லாம் வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, பச்சை மிளகா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முருங்காய் கேட்டல, நான் சொன்ன மாதிரி முருங்காய் இருந்தால் மாங்காய் இருக்கணும், மாங்காய் இருந்தால் முருங்காய் இருக்கணும். அப்போ தான் சாம்பார் சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் தெரியும் அது. ஸோ அதனால் வந்து நம்ம முருங்காய் வாங்கியிருக்கோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரட் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ரொம்ப ஃபேவரட்,
புளிச்சக்கீரை.
புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரைன்னு சொன்னால் தெ ஆ காசரைக்கீரைன்னு சொல்லுவாங்க.
ஒரு சிலவங்க காசரை கீரைன்னுவாங்க.
அதான் பா யாருக்கு ஃபேவரட் அப்படின்னா பாரதிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்குமே ரொம்ப பிடிக்கும். கீ பொதுவாகவே எனக்கு கீரைனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் புளிச்சக்கீரை டேஸ்ட்டு அது செம்மையாக இருக்கும். அந்த மாதிரி பாரதிக்கு இது ரொம்ப பிடிக்கும். அதனால அவர் தான் இதை வாங்கிட்டு வந்தார். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குல்ல கீரை, புளிச்சக்கீரை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல புதினா கொத்தமல்லி, புதினா ஒரு கட்டு, ஆ புதினா ரெண்டு கட்டு, அப்புறம் கொத்தமல்லி, கொத்தமல்லி ஒரு கட்டு.
புதினா ரெண்டு கட்டு, கொத்தமல்லி ஒரு கட்டு.
ஏன்னா அது இதுவே அதிகம்தான், வீ வீணாயிடுது சீக்கிரமா. ஸோ அதனால நம்ம வேணா வந்து ஊறுகாய் அரைச்சிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு நான் சொல்லியிருந்த மாதிரி காய் இது வாங்கிட்டு வந்தோம்ல, தழை வாங்கிட்டு வந்து ஊறுகாய் அரைச்சி அது காலி ஆயிடுச்சு. அதனால இதையுமே நம்ம அப்படியே பண்ணிடலாம். என்ன பாரதி, வீணாக்காத. இதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஒன்று வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆல்ரெடி ஒன்று வச்சிருந்தேன், அது வந்து உடஞ்சிடுச்சு. ஒன்றும் இல்லை, ரெண்டு செட்டாகவே வச்சுருந்தோம், ரெண்டுமே உடஞ்சிடுச்சு. ஸோ அதனால வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா
ஜூஸு குடிக்கிறதுக்காக கிளாஸ் வாங்கியிருக்கா.
கிளாஸ் கிளாஸ் செட்டாக வாங்கியிருக்கேன்.
இந்த கிளாஸுக்கு ஒரு கதை இருக்கு.
ஆல்ரெடி நான் கிளாஸ் வாங்கியிருக்கேன். இந்த கிளாஸு இதுக்கு ஒரு சின்ன குட்டி கதை ஒன்று இருக்குது. அது சிம்பிளாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்பவுமே வந்து இந்த பார்கன் அதான் பேரம் பேசுறதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. ரொம்ப அதிகமாக சொன்னாங்க. அதனால அதிகமாக சொல்லும்போது நான் என்ன சொன்னேன், பாரதி சரி வச்சுட்டு வந்து பாரதி இன்னொரு டைம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்புறம் அந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு பத்து ரூபா குறைச்சி கொடுத்த கொடுக்குறேன் வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இல்லைக்கா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திரும்பி வந்துட்டோம். மறுபடியும் ரொம்ப தூரம். சரி சரி வாங்க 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 குறைச்சி தரேன் அப்படின்ட்டு அப்புறம் நாற்பது ரூபா குறைச்சி அதுக்கப்புறம் கொடுத்தாங்க.
அப்புறம் நாற்பது ரூபா குறைச்சி கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் வாங்க இந்த கிளாஸ். ஏன்னா ரொம்ப அதிகமாக தான் ரேட் சொன்னாங்க.
அதுக்கப்புறம் பல்லாவரம்னாலே அப்படி தான், எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு அவங்க சொல்கிற ரேட்டுக்கு வாங்கிடுவாங்க. சில பேர் பேரம் பேசிட்டு கிளம்பிடுவாங்க. அப்போ கிளம்பும் போது தான் என்ன பண்ணுவாங்கலாம், ஆமாம்,
நான் சில பேர் இல்லை, அதுல நானும் ஒண்ணு தானே. நானுமே வந்து எந்த பார்கனிங் அந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டேன். எதுனாலும் அப்படியே வாங்கிடுவேன். இது மட்டும் என்ன சொல்லுவேன், ஹை ரேட்டா சொல்லவே ஆஹ்
கேட்ட விலையை கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவங்க ஒரு சிலர் வந்து அதிகமாகவே விற்பாங்க, அதுக்காக தான் இந்த ரேட்டு. அப்புறம் நம்ம வேணான்னு சொல்லி வந்து திரும்ப தானாக கூப்பிட்டு சரி இந்தாங்க இந்தாங்கன்னு கொடுக்குறாங்க.
அப்புறம் அவங்கள கூப்பிட்டு ஐயோ இவங்க போயிட்டா என்ன பண்ணுறது, கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிட்ட கொடுத்தாங்க. ரொம்ப தூரம் வந்த பிறகு கூப்பிட்டு சரி வாங்கிக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதனால வாங்கணும். ஜூஸ் எல்லாம் போட்டு இப்போ நம்ம பழம்லாம் வாங்கியிருக்கோம் இல்லையா, அதுக்கெல்லாம் இதில் போட்டு குடிக்கலாம். ஓகேவா? உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று, என்ன ரெண்டுமே ஒரே மாடல் தான்.
சரி அப்படி வச்சிரு ஓரமாக, ஏன்னா உடச்சிட போகிற.
சரி இப்படி வச்சுக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மூன்றாம் கை.
கை கை மூன்றாம் கை.
அதான் இது பாரதிக்கு ரொம்ப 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 யூஸ் ஆகும். எப்ப பாரு ஆஹ் பின்னாடி கொஞ்சம் சொரிஞ்சு விடு சொரிஞ்சு விடு சொல்லிக்கிட்டே இருப்பான். அதனால இது வந்து அவனுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு பாரதி தான் வாங்கியிருக்காங்க. இது மூணாவது கைன்னு சொல்லுவாங்களா?
தெரியல, நான் சும்மா சொன்னேன்.
நீ சொல்றியா? நீ வச்ச பேரா இது மூன்றாம் கையா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன். இதுவுமே வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ண மாட்டான், எடுத்த இப்படி சொரியுப்பான்.
முதுகு சொரியதுக்காக வாங்குறது.
அதனால இவர் வாங்கியிருக்காரு இது.
சும்மா சொரிஞ்சு விட சொன்னால் முடியாது முடியாதுன்றா.
ஆஹ் எப்ப பாரு சொல்லிட்டே இருக்கானா, அதனால நீ அதனால இவரே வாங்கிட்டாரு,
அதனால சரி போ, தன் கையே தனக்கு உதவின்ற மாதிரி நான் ஒரு கை வாங்கிட்டேன்.
கை வாங்கிட்டாரு இவரு. இது வந்து பாரதி வாங்கினா. அதுக்கப்புறம் நம்ம எப்பவுமே போனா என்னோட ஃபேவரட் ஒண்ணு இருக்கு சொல்லு.
எங்கே போனாலும் இது இந்த காதில் போடுற ஐட்டமே வாங்குது. எங்கே போனாலும் அந்த கடையில் போய் நின்றுக்குது இது.
எனக்கு நான் நான் மத்த எதுவுமே கேட்க மாட்டேன். எங்க போனாலும் வந்து பாத்தீங்கன்னா இயரிங்ஸ் அதான் கம்மல் தான் கேட்பேன். பார்த்தா நம்ம சும்மா வருவோமா?
எங்கே போனாலும் அதை வாங்கணும், இது நல்லா இருக்கே அது நல்லா இருக்கே, இதே வேலை தான்.
கடைக்கு போனாலே கடைக்கு கம்மல் கடைக்கு பார்த்துட்டேன்னா அதுல ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு தான் வருவேன் நானு. அந்த மாதிரி தான் ரெண்டு வாங்கியிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க கம்மல்ல. இந்த கம்மல் பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்க. இதுதான் நம்ம வாங்கின இயரிங்ஸ். காதுல வச்சு காமிக்கிறேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. ஓகேவா?
அந்த பக்கம் ம்
எப்படி இருக்கு நீங்க தான் சொல்லணும். எங்க போனாலுமே நான் வந்து கம்மல் தான் நான் ரொம்ப அதிகமா வாங்குற பொருள், எனக்கு பிடிச்ச பொருள். அப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அது வந்து ட்ரெடிஷ்னலா, இது கொஞ்சம் ட்ரெண்டியா வாங்கியிருக்கேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து சும்மா ட்ரெண்டியா, இது வந்து ட்ரெடிஷ்னலா இருக்கும், இது ட்ரெண்டியா இருக்கும். இந்த ரெண்டு கம்மலுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்க கம்மல்ல. ஓகே, அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். நாம இன்னைக்கு பல்லவர சந்தையில வாங்கிட்டு வந்த பொருள்லாம் இதுதான். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஆயிரம் ரூபாய் வந்துருச்சு. இல்ல விலைவாசி அந்த அளவுக்கு விக்குது.
விலைவாசி அப்படி இருக்குது, நம்ம என்ன பண்ண முடியும்?
என்ன பண்றது, வேற வழி இல்லை, வாங்கி தானே ஆகணும். வயிற்றுக்கு பூவா, அதனால அதனால எவ்வளவு விலையா இருந்தாலும் வாங்கி தானே ஆகணும்.
புவா
அவ்வளவுதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.